முதல் வினா, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? Jim Corbett. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எதுனா ஜிம் கார்பெட். அடுத்த இரண்டாவது வினா, மூச்சு திணறல் ஆஸ்துமாவை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் எது? குரோமியம். மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமாவை ஏற்படுத்தும் வேதிப்பொருள் எதுனா குரோமியம். மூன்றாவது வினா, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படும் பூஞ்சை எது? பென்சிலின். மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படும் பூஞ்சை எதுனா பென்சிலின். நாலாவது வினா, உடலின் சமநிலை காத்தல் ஆய்வு குறித்து முதன் முதலில் கூறியவர் யார்? Claude Bernard. உடலின் சமநிலை காத்தல் ஆய்வு குறித்து முதன் முதலில் கூறியவர் யாருன்னா கிளாட் பெர்னார்ட். ஐந்தாவது வினா, மலேரியா நிமோனியா காய்ச்சலை குணப்படுத்தும் தாவரம் எது? சின்கோனா மரம். மலேரியா மற்றும் நிமோனியா காய்ச்சலை குணப்படுத்தும் தாவரம் எதுனா சின்கோனா மரம். ஆறாவது வினா, ஹோமியோபதியின் தந்தை எனப்படுவர் யார்? சாமுவேல் ஹேனிமேன். ஹோமியோபதியின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னா சாமுவேல் ஹேனிமேன். அடுத்தது ஏழாவது வினா, டிஎன்ஏ மூலக்கூறின் சுருளின் விட்டம் எவ்வளவு? இருபது ஆம்ஸ்ட்ராங். டிஎன்ஏ மூலக்கூறு சுருளின் விட்டம் எவ்வளவுன்னா இருபது ஆம்ஸ்ட்ராங். எட்டாவது வினா, ஒளிச்சேர்க்கையில் அதிக திறன் உள்ளது எந்த ஒளி அலை? நீலம். ஒளிச்சேர்க்கையில அதிக திறன் உள்ள எந்த ஒளி அலைன்னா நீலம். ஒன்பதாவது வினா, மரத்தின் வயதினை கணக்கிட உதவுவது எது? அதோட வளர்ச்சி வளையங்கள் தான். மலர் மரத்தின் வயதினை கணக்கிட உதவுவது எதுன்னா வளர்ச்சி வளையங்கள். பத்தாவது வினா, இந்திய அரசு யானை பாதுகாப்பு திட்டம் தொடங்கிய எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்திய அரசு யானைகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பதினோராவது வினா, மிக பொதுவான புற்றுநோய் வகை எது? கார்சினோமா. மிக பொதுவான புற்றுநோய் வகை எதுனா கார்சினோமாஸ். பன்னிரெண்டாவது வினா, டார்வின் எழுதிய புத்தகம் எது? இனங்களுடைய தோற்றம். டார்வின் எழுதிய புத்தகம் எதுனா இனங்களுடைய தோற்றம். பதிமூன்றாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு செயற்கையான ஜீனை ஒரு சோதனை குழாயில் உருவாக்கியவர் யார்? குரானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் செயற்கையான ஜீனை ஒரு சோதனை குழாயில் உருவாக்கியவர் யாருன்னா குரானா. பதினாலாவது வினா, மனிதனின் உணவை சேமிக்கும் உறுப்பு எது? தசை. மனிதன்ல உணவை சேமிக்கும் முக்கிய உறுப்பு எதுன்னா தசைதான். பதினஞ்சாவது வினா, சூரியனுடைய கதிர்களால் உற்பத்தி செய்யப்படும் வைட்டமின் எது? Vitamin D. சூரியனுடைய கதிர்களால் உற்பத்தி செய்யப்படும் வைட்டமின் எதுன்னா வைட்டமின் டி.
பதினாறாவதுனா முழு வளர்ச்சியடைந்த மனிதனின் இதய துடிப்பு எத்தனை? ஒரு நிமிடத்திற்கு எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு ஆகும். முழு வளர்ச்சியடைந்த மனிதனின் இதய துடிப்பு எவ்வளவுன்னா ஒரு நிமிடத்திற்கு எழுபதிலிருந்து எழுபத்தி ரெண்டு ஆகும். பதினேழாவதுனா நாள் ஒன்றுக்கு ஒரு சாதாரண மனிதன் வெளியேற்றும் சிறுநீரின் அளவு எவ்வளவு? ஏறக்குறைய ஒன்றரை லிட்டர். நாள் ஒன்றுக்கு ஒரு சாதாரண மனிதன் வெளியேற்றும் சிறுநீர் அளவு எவ்வளவுன்னா ஏறக்குறைய ஒன்றரை லிட்டர். பதினெட்டாவது வினா, மஞ்சள் காமாலை நோய் பரவுவது எதன் மூலம்? நீர். மஞ்சள் காமாலை நோய் எதன் மூலம் பரவுகிறதுன்னா மாசடைந்த நீர் குடிப்பதனால் பரவுகிறது. பத்தொன்பதாவது வினா, எந்த வியாதி வராமல் தடுக்க ட்ரிபிள் ஆன்டிஜன் கொடுக்கப்படுகிறது? டிப்தீரியா, டெட்டனஸ் மற்றும் கக்குவான் இருமல். ஸோ இந்த இதனாலதான் இந்த வியாதினாலதான் தடுக்கிறதுக்கு வந்து ட்ரிபிள் ஆன்டிஜன் கொடுக்கப்படுகிறது. அடுத்தது இருபதாவது வினா, அயோடின் குறைபாடு ஏற்படுவது எது? முன்கழுத்து கழலை. அயோடின் குறைபாட்டால் என்ன ஏற்படுகிறதுன்னா முன்கழுத்து கழலை நோய் ஏற்படுகிறது. அடுத்து இருபத்தி ஒன்னாவது வினா, சிறுநீரில் வெளியேற்றப்படும் பொருள் எது? கிரியேட்டின். சிறுநீரில் வெளியேற்றப்படும் பொருள் எதுனா கிரியேட்டின். இருபத்தி ரெண்டாவது வினா, நாடாப்புழு யாரிடம் அதிகமாக காணப்படுகிறது? பன்றி மாமிசம் உண்பவர்களிடம். பன்றி மாமிசம் உண்பவர்களிடம் அதிகமாக நாடாப்புழு வந்து காணப்படுகிறது. இருபத்தி மூன்றாவது வினா, எய்ட்ஸ் வைரஸ் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மிருகம் எது? குரங்கு. இருபத்தி நாலாவது வினா, மலேரியா நோயை உண்டாக்குபவை எவை? புரோட்டோசோவா. மலேரியா நோவை நோயை உண்டாக்குபவை எவைனா புரோட்டோசோவா. இருபத்தி ஐந்தாவது வினா, இதயத்தின் இயக்கத்தை அளவிட பயன்படும் கருவி எது? கார்டியோகிராம். இதயத்தின் இயக்கத்தை அளவிட பயன்படும் கருவி எதுனா கார்டியோகிராம். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, மின்தடையை அளக்கும் கருவி எது? ஓம் மீட்டர். மின்தடையை அளக்கும் கருவி எதுனா ஓம் மீட்டர். இருபத்தி ஏழாவது வினா, நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யார்? டி புஷ்னெல். நீர்மூழ்கி கப்பலை கண்டறிந்தவர் யாருன்னா டி புஷ்னெல். இருபத்தி எட்டாவது வினா, மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? மைக்கேல் பாரடே. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யாருன்னா மைக்கேல் பாரடே. மின்காந்த விளைவை கண்டறிந்தவர் யாருன்னா ஒயர்ஸ்டேட். இருபத்தி ஒன்பதாவது வினா, மின்னூட்டத்தின் அலகு எது? கூலும். மின்னூட்டத்தின் அலகு எதுனா கூலும். மின்னோட்டத்தின் அலகு எதுனா அம்பியர். முப்பதாவது வினா, விசையின் அலகு எது? நியூட்டன். விசையின் அலகு எதுனா நியூட்டன். அடுத்து முப்பத்தி ஒன்னாவது வினா, பெர்சியஸ் அனிமியா எந்த விட்டமின் குறைபாடு ஏற்படுகிறது? Vitamin B twelve. Pernicious anaemia எந்த விட்டமின் குறைபாடால் ஏற்படுகிறதுனா விட்டமின் பி டுவெல். முப்பத்தி ரெண்டாவது வினா, காலரா நோயை உண்டுவா உண்டாக்குபவை எதுனா விப்ரியோ காலரே. காலரா நோய் உண்டாக்கும் பாக்டீரியா எதுன்னா விப்ரியோ காலரே. இந்த விப்ரியோ காலரே வந்து கமா வடிவ பாக்டீரியா ஆகும். அடுத்து முப்பத்தி மூன்றாவது வினா, புளோரிகல்ச்சர் என்பது என்ன? பூச்செடி வளர்ப்பு. புளோரிகல்ச்சர் என்பது என்னன்னா பூச்செடி வளர்ப்பு. முப்பத்தி நாலாவது வினா, வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் பிரிவு எது? கார்டோகிராஃபி. வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் படிப்பு எதுன்னா கார்டோகிராஃபி. முப்பத்தி அஞ்சாவது வினா, தோல் பற்றி மருத்துவ படிப்பு எது? டெர்மாலஜி. தோல் பற்றிய மருத்துவ படிப்பு எதுன்னா டெர்மாலஜி. அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா, குவாண்டம் கொள்கையை கூறியவர் யார்? Max Planck. Quantum கொள்கையை கூறியவர் யார்னா மார்க்ஸ் பிளாங்க். முப்பத்தி ஏழாவது வினா, மிதத்தல் விதியை கூறியவர் யார்? ஆர்கிமிடிஸ். மிதத்தல் விதியை கூறியவர் யார்னா ஆர்கிமிடிஸ். முப்பத்தி எட்டாவது வினா, பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? மெக்னீசியம். பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எதுனா மெக்னீசியம். முப்பத்தி ஒன்பதாவது வினா, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு எது? குளோரின். தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு எதுனா குளோரின். நாற்பதாவது வினா, ஆஸ்பிரின் வேதியியல் பெயர் என்ன? அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். ஆஸ்பிரின் வேதியியல் பெயர் என்னன்னா அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். அடுத்து நாற்பத்தி ஒன்னாவது வினா, காரங்கள் சிகப்பு லிட்மஸ் தாளை எந்த லிட்மஸ் தாளாக மாற்றுகிறதுன்னா நீல கலராக மாற்றுகிறது. காரங்கள் சிகப்பு லிட்மஸ் தாளை நீல கலராக மாற்றம் செய்கிறது. அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது வினா, இந்தியன் சால்ட் பீட்டர் என்பது எது? Potassium nitrate. Indian saltpetre என்பது எதுனா பொட்டாசியம் நைட்ரேட். நாற்பத்தி மூன்றாவது வினா, சிரிப்பூட்டும் வாயு எது? Nitrous oxide. சிரிப்பூட்டும் வாயு எதுனா நைட்ரஸ் ஆக்சைடு. நாற்பத்தி நாலாவது வினா, செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எது? Silver iodide. செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எதுனா சில்வர் அயோடைடு. நாற்பத்தி ஐந்தாவது வினா, வைரஸ்களை கண்டறிந்தவர் யார்? டிமிட்ரி ஐவனோஸ்கி. வைரஸ்களை கண்டறிந்தவர் யார்னா டிமிட்ரி ஐவனோஸ்கி. நாற்பத்தி ஆறாவது வினா, தாவரவியலின் தந்தை யார்? தியோபிராட்டஸ். தாவரவியலின் தந்தை யார்னா தியோபிராட்டஸ். நாற்பத்தி ஏழாவது வினா, நோய் எதிர்ப்பியலின் தந்தை யார்? Edward Jenner. நோய் எதிர்ப்பியலின் தந்தை யார்னா எட்வர்ட் ஜென்னர். நாற்பத்தி எட்டாவது வினா, ஹோமியோபதியின் தந்தை யார்? சாமுவேல் ஹோனிமேன். ஹோமியோபதியின் தந்தை யார்னா சாமுவேல் ஹோனிமேன். அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது வினா, உலக மலேரியா தினம் என்று? ஏப்ரல் இருபத்தி ஐந்து. உலக மலேரியா தினம் என்றன ஏப்ரல் இருபத்தி ஐந்து. ஐம்பதாவது வினா, புவி கிராமம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? மார்க் மார்ஷல் மாக்லூகான்.
முதல் வினா, மனிதனின் உடல் வெப்பநிலை என்ன? தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டிலிருந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட். மனித உடலில் வெப்பநிலை என்னென்னா தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட்டிலிருந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை. அடுத்தது இரண்டாவது வினா, கோல்கை உறுப்புகள் இல்லாத செல் எவைனா இரத்த சிவப்பு செல்கள். கோல்கை உறுப்பு இல்லாத செல்கள் எதுனா இரத்த சிவப்பு செல்கள். இது வேற எப்படி கேட்கலாம்னா உட்கரு இல்லாத செல் எதுனா இரத்த சிவப்பு செல்கள். மூன்றாவது வினா, உயிரியலாளர்களின் சொர்க்கம் எது? மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடா உயிரியல் பூங்கா. நான்காவது வினா, உலகின் மிகப்பெரிய நச்சுப்பாம்பு எது? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான் ராஜநாகம். அடுத்து ஐந்தாவது வினா, உயிரினங்களில் மிகப்பெரியது எதுனா நீலத்திமிங்கிலம். உயிரினங்களில் மிகப்பெரியது எதுனா நீலத்திமிங்கிலம். அடுத்தது ஆறாவது வினா, மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். ஏழாவது வினா அதே போலதான் மின்னூட்டத்தின் அலகு கூலும். ஓகே. எட்டாவது வினா, மின்னழுத்தத்தின் வேறுபாட்டின் அலகு என்ன? வோல்ட். மின் அழுத்தத்தின் வேறுபாட்டின் அலகு வோல்ட். ஒன்பதாவது வினா, மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி எதுனா அம்மீட்டர். மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி எதுனா அம்மீட்டர். பத்தாவது வினா, மின்னழுத்த வேறுபாட்டை அளக்க பயன்படும் கருவி எதுனா வோல்ட் மீட்டர். மின்னழுத்த வேறுபாட்டை அளக்க பயன்படும் கருவி வோல்ட் மீட்டர். பதினொன்றாவது வினா, மின் விளக்கினுள் உள்ள சுருள் கம்பி எதனால் ஆனது? டங்ஸ்டனால் ஆனது. மின் விளக்கில் உள்ள அந்த சுருள் கம்பி எதனால் ஆனதுன்னா டங்ஸ்டனால் ஆனது. அடுத்தது பன்னிரெண்டாவதுனா, மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய மீன் எதுனா விலாங்கு மீன். ஓகே, இது இன்னொரு வாட்டி சொல்கிறேன் நான், நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி இது. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், மின்னூட்டத்தின் அலகு கூலும், மின் அழுத்தத்தின் வேறுபாட்டின் அலகு என்னன்னா வோல்ட், மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி எதுனா அம்மீட்டர், மின்னழுத்த வேறுபாட்டை அளக்க பயன்படும் கருவி எதுன்னு கேட்டாங்கன்னா வோல்ட் மீட்டர். அடுத்தது மின் விளக்கில் உள்ள சுருள் கம்பி எதனால் ஆனதுன்னா டங்ஸ்டனால் ஆனது. ஓகே, அடுத்தது நம்ம பதிமூன்றாவது என்ன பார்க்கலாம். ஓம் விதியை கூறியவர் யார்? பேர்லேயே இருக்கும், ஜார்ஜ் சைமன் ஓம். பதினான்காவது வினா, ஓம் விதியின் சமன்பாடு என்ன? P equal I R. ஓம் விதியின் சமன்பாடு என்னன்னா we equal I R. பதினஞ்சாவதுனா, மின்தடையின் அலகு என்ன? ஓம். மின்தடையின் அலகு ஓம். பதினாறாவது வினா, மால்டேஸ் மால்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. மால்டேஸ் மால்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. அதே போல லாக்டேஸ் லாக்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. பதினெட்டு, பிரக்டோஸ் பிரக்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. மால்டோஸ் மால்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. லாக்டேஸ் லாக்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. ஃப்ரக்டேஸ் ஃப்ரக்டோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. ஓகே, அடுத்த பத்தொன்பது வினா, சுக்ரேஸ் சுக்ரோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. சுக்ரேஸ் சுக்ரோஸை குளுக்கோஸாக மாற்றுகிறது. இருபது வினா, நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு என்ன பெயர்? ஹைட்ரோஃபிலின். ஹைட்ரோனாலே நீர் தான். ஸோ நீரின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்கு என்ன பெயர்னா ஹைட்ரோஃபிலி. இருபத்தொன்னு, முயலின் கண்ணில் காணப்படும் சவ்வின் பெயர் வந்து நிக்டேட்டிங் சவ்வு. முயலின் கண்ணில் காணப்படும் சவ்வின் பெயர் வந்து என்னன்னா நிக்டேட்டிங் சவ்வு. இருபத்தி ரெண்டாவதுனா, சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர்னா கேப்சியூல். சிறுநீரகத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்னன்னா கேப்சியூல். இருபத்தி மூன்றாவதுனா, இதயத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். இதயத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் பெரிகார்டியம்.
அடுத்த இருபத்தி ஐந்தாவது வினா, நுரையீரலை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் வந்து ஃப்ளூரா. நுரையீரலை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஃப்ளூரா. இருபத்தி ஐந்தாவது வினா, அலுமினியத்தின் முக்கிய தாது என்னன்னா பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது என்னன்னா பாக்சைட். இருபத்தி ஆறாவது வினா, போபாலில் கசிந்த விஷவாயு எதுனா ஐசோசைனைட். போபாலில் கசிந்த விஷவாயு எதுனா ஐசோசைனைட். இருபத்தி ஏழாவது வினா, ஓசோன் தினம் எது? செப்டம்பர் பதினாறு. ஓசோன் தினம் எதுனா செப்டம்பர் பதினாறு. அதே போல உணவு தினம் எதுனா அக்டோபர் பதினாறு. ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு, உணவு தினம் கேட்டாங்கன்னா அக்டோபர் பதினாறு. அடுத்தது மழை நீரின் பிஹெச் மதிப்பு என்னன்னா ஏழு. புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு. மழை நீரின் பிஹெச் மதிப்பு ஏழு, புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு. ஓகே, அடுத்தது தூய பாலோட பிஹெச் மதிப்பு என்னன்னா அஞ்சு. தூய பாலோட பிஹெச் மதிப்பு ஐந்து. முப்பத்தி ஒன்றாவது வினா, கடல் நீரோட பிஹெச் மதிப்பு என்னன்னா எட்டு. கடல் நீரோட பிஹெச் மதிப்பு எட்டு. முப்பத்தி ரெண்டாவது வினா, முட்டை வெள்ளைக்கருவின் பிஹெச் மதிப்பு என்னன்னா எட்டு. முட்டை வெள்ளைக்கருவின் பிஹெச் மதிப்பு எட்டு. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்னன்னா முட்டை இப்படி போட்டுங்க, ரெண்டு முட்டை இப்படி போட்டுங்கன்னா எட்டு போல தானே இருக்குது. ஸோ அதான் எட்டு. பிஹெச் மதிப்பு, முட்டையின் பிஹெச் மதிப்பு கேட்டாங்கன்னா எட்டு. முப்பத்தி மூணாவது வினா, கடின நீரை மென்னீராக பயன்படுவது எதுனா சலவை சோடா. கடின நீரை மென்னீராக பயன்படுவது எதுனா சலவை சோடா. முப்பத்தி நான்காவது வினா, ஆல்கஹாலை கண்டறியும் சோதனையில் பயன்படும் கருவி எதுனா பொட்டாசியம் டைகுரோமேட். ஆல்கஹால் கண்டறியும் சோதனையில் பயன்படுத்துவது எதுனா பொட்டாசியம் டைகுரோமேட். இது ஆரஞ்சு கலர்லேருந்து பச்சை நிறமாக மாறிடும். முப்பத்தி ஐந்தாவதுனா ஆல்கஹால் கண்டறியும் சோதனையிலிருந்து திரும்ப அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஐந்தாவதுனா ஆல்கஹால் கண்டறியும் சோதனையிலிருந்து அமிலம் எந்த நிறமாக மாறும்னா ஆரஞ்சு நிறத்திலிருந்து பச்சை நிறமாக மாறும். ஆல்கஹால் கண்டறியும் சோதனையில் அமிலம் எந்த நிறமாக மாறும்னா ஆரஞ்சு நிறத்திலிருந்து பச்சை நிறம் மாறும். ஓகே, அடுத்து முப்பத்தி ஆறாவதுனா ஆல்கஹால் அருந்தியவர்களை கண்டறிய பயன்படுத்த சோதனையில் எதுனா அதேதான் பொட்டாசியம் டைக்ரோமேட். என்ன கலர்னா ஆரஞ்சு நிறத்திலிருந்து பச்சையாக மாறும். அடுத்தது முப்பத்தி ஏழாவது ரப்பரை வலுவினை செய்ய பயன்படுவதுன்னா சல்ஃபர். ரப்பரை வலுவினை செய்ய பயன்படுவதுன்னா சல்ஃபர். முப்பத்தி எட்டாவது ஆசியாவின் மிகப்பெரிய எதிரொலிப்பு தொலைநோக்கி எங்கு உள்ளதுன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஜவ்வாது மலை. ஆசியாவில் மிகப்பெரிய எதிரொலிப்பு தொலைநோக்கி எங்கு உள்ளதுன்னா ஜவ்வாது மலை. அடுத்து இந்த ஜவ்வாது மலையில மிக உயரமான சிகரம் எதுன்னா மேல்பட்டு. ஓகே, அடுத்தது நிறப்பிரிகை கண்டறிந்தவர் யார்? Isaac Newton. நிறப்பிரிகை கண்டறிந்தவர் யாருன்னா ஐசக் நியூட்டன். நாற்பதுனா கிட்ட பார்வையை சரி செய்ய பயன்படும் ஆடி எது? குழியாடி. கிட்ட குழி தோண்டி எட்ட குவி, அதான் ஷார்ட்கட்டு. கிட்ட பார்வைக்கு குழியாடி. அதே போல தூர தூர பார்வைக்கு சரி செய்ய பயன்படும் ஆடி எதுனா குவியாடி. தூர பார்வைக்கு குவியாடி. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவதுனா பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனது? கைட்டின். பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனதுன்னா கைட்டினால் ஆனது. நாற்பத்தி மூன்றாவது வினா, மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படும் பூஞ்சை எதுனா பென்சிலின். மருந்துகளின் ராணி என்று அழைக்கப்படும் பூஞ்சை எதுனா பென்சிலின். நாற்பத்தி ரெண்டாவது வினா, ஆல்கஹால் ரொட்டி தயாரிப்பில் உதவும் பூஞ்சை எதுனா ஈஸ்ட். ஆல்கஹால் ரொட்டி தயாரிக்க பயன்படும் பூஞ்சை எதுனா ஈஸ்ட். நாற்பத்தி ஐந்தாவது வினா, பாதரசத்தின் தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவு? பாதரசத்தோட தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவுன்னா நூற்றி நாற்பது joule kilogram minus one kelvin minus one. Okay, அடுத்தது நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவுன்னா நாலாயிரத்தி நூற்றி எண்பது joule kilogram minus one kelvin minus one. பாதரசத்தோட தன்வெப்ப ஏற்புத்திறன் எவ்வளவுன்னா நூற்றி நாற்பது joule kilogram minus one kelvin minus one. அப்படி அடுத்தது நீரின் தன்வெப்ப ஏற்புத்திறன் கேட்டாங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி எண்பது joule kilogram minus one kelvin minus one. Okay, அடுத்தது நாற்பத்தி ஏழாவதுனா திட பொருட்கள் திரவமாக மாறும் நிகழ்வு என்ன பெயர்? உங்களுக்கு தெரிஞ்சதான் உருகுதல். அதே போல திடப்பொருள் வாயுவாக மாறும் நிகழ்வுக்கு என்ன பெயர்? பதங்கமாதல். திரவ பொருள் திடப்பொருளாக மாறும் நிகழ்வு என்ன பெயர்னா உறைதல். திரவ பொருள் வாயு பொருளாக மாறும் நிகழ்வு என்ன பெயர்னா ஆவியாதல். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திக்கிறோம்.